எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னுவாங்க. நானும் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி இதே திண்ணையில் உட்காந்துட்டு ஒரு பேய் ஸ்டோரியை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது என்ன ஸ்டோரி அப்படின்னு இதை வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து முக்கியமான ஒரு விஷயமே இருக்குது. அதை இப்போ வந்து நான் அந்த ஸ்டோரியை சொல்லிட்டு இப்படி போயிட்டு சரி மொபைலை எடுத்து பார்ப்போமேன்னு பார்க்கும்போது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துருச்சு. எனக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கு காரணம் எல்லாமே நீங்கள் தான். அது என்னன்னு அந்த பேய் ஸ்டோரியை சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து என் முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. அது என்னடி சந்தோஷமான விஷயம்னு அவங்களே யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க வந்து ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? வீட்டு வாசலில் இருக்க ஒரு கொடியில் வந்துட்டு துணி காய போட்டிருக்காங்க. ஒரு சேலையை துவைச்சி ஒரு சேலையை துவைச்சி போட்டிருக்காங்க. அந்த சேலைக்கு மேலே ஒரு ஜாக்கெட்டை போட்டு காய வச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அந்த ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோனெல்லாம் வச்சிருக்கு. அந்த ஒரு சூறாவளி காற்று அடித்தாலும் வந்து ஜாக்கெட்டு போட்ட இடத்துலயே இருக்குமா, சேலை மட்டும் அது கீழே இருக்க சேலை மட்டுமே பறந்து போய் சூறாவளி காற்றுல பேயெல்லாம் தூக்கிட்டு போய் ஓட்டி வீட்டுக்கு பின்னாடி இருக்க காரை வீட்டில் போய் போட்டுருச்சான். அதுக்குள்ளே வந்து மற்றவங்களாம் சொன்னாங்களாம், இதில் வந்து பேய் தான் தூக்கிட்டு போய் அங்கே போட்டுருச்சு, அதனால அந்த சேலையை கட்டாதுன்னு இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க அந்த சேலையை எடுத்து தீ பொருத்தியே ஆகணும்னு இருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் நம்பியிருக்காங்க. நான் வந்து இதை வந்து என்ன பண்ணலை, நான் நம்பலை, அப்புறம் நம்பவே இல்லை. அப்புறம் அந்த சேலையை போய் எடுத்துட்டு வந்து தீ பொருத்துறதுக்கும் கூட அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பயமாக இருந்துச்சு. நான் சொன்னேன் நான் போய் எடுத்துகிட்டு வருவேன்ட்டு. இப்போ பின்னாடி போயிட்டு எடுக்கலாம் போனால், ஆஹா அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அந்த வீட்டுக்காரங்க அவங்களுக்கு ரெண்டு மகன், வீட்டுக்காரங்க வரட்டும், அதை வந்து எடுத்து அவங்க சுத்தப்படுத்துகிறப்ப வந்து அவங்க அப்புறப்படுத்திக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டாங்க. பேய் இருக்கா இல்லையாங்கிறது அதை நீங்கள் தான் சொல்லணும். ஏற்கனவே ஒரு நாள் இப்படி தான் நூறு நாள் காட்டுக்கு எங்கேயோ வேலைக்கு போகும்போது பேய் அப்படியே உருவத்தில் அப்படியே தெரிஞ்சிச்சுன்னு ஒரு கதை வேற இருக்குது. அது நம்ம ஊரை பற்றி தான் இருக்குது அந்த கதையும். அதையெல்லாம் தாண்டி அந்த சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். கேக்கு வெட்டிலாம் கொண்டாடணும் அப்படிங்கிற தோணுது. அந்த அளவுக்குலாம் நீங்கள் பார்க்குற அளவுக்குலாம் நான் வசதி கிடையாது. வெளி தோற்றத்தை வச்சு எதுவுமே முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்பலாம் நான் வசதி கிடையாது. சும்மா ஏதோ நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி தான், வீட்டு செலவுக்கு தேவையான அளவுக்கு தான் இருக்குது. அந்த சந்தோஷமான விஷயம் என்னதுன்னு சொல்லி தொலையண்டி, நானும் ஆர்வத்துலேருந்து அப்பாலேருந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள்லாம் நினைக்கிறீங்களோ என்னமோ, முன்னாடி ஒரு ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கு. சரியா? அப்போ வந்து எனக்கு வந்து இது என்ன ஆகஸ்ட் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து எனக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஆனால் அந்த அவார்டு ஃபங்க்ஷன் எங்கே நடக்குதுன்னா திருநெல்வேலியில் நடக்குது. அந்த அவார்டு ஃபங்க்ஷன் போகணுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு நம்ம அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணால் காலையில் உணவு மதிய உணவு கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு இந்த சீல்டு மெடல் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். ஆனால் நான் சொன்ன விஷயம் என்னது, எனக்கு வந்து எப்போ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வருதோ அந்த அவார்டு ஃபங்க்ஷன் சில்வர் பட்டன் வாங்கினா மட்டும், அப்ளை பண்ண பிறகு மட்டும்தான் நான் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் போவேன் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி நானூறு இருந்துச்சு, தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி அறநூறு இருந்துச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது, காலையில் பார்க்கும்போது எண்ணூறு. அப்புறம் சரி எண்ணூறு தானே இருக்குது, அப்புறம் இரநூறு தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்தாங்க. அப்புறம் ஒரு எழுபத்தஞ்சி வந்தால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துடும், நம்ம வந்து சில்வர் பட்டன் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி இந்த எழுபத்தஞ்சி பேர் தானே அப்படின்ட்டு நான் இப்போ டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு வரலான்னு எந்திரிச்சு வந்தேன். அந்த பேசிக்கிட்டே லைவில் ஆக மொத்தம் நான் எதுவுமே பேசலை, மியூட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா குழந்தைகள்லாம் அழுகிற மாதிரி இருந்துச்சுங்க, நான் ரெண்டு சின்ன பிள்ளைகளும் ஓடி ஆடிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதனால மியூட்டில் போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு லைவையும் முடிச்சு அப்லோடு பண்ணியாச்சுங்க. இந்த கதையெல்லாம் பேய் கதை, உலக கதை, ஊர் கதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு இருந்தாலும் என் மகன் அங்கிட்டு போனானேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு யதார்த்தமாக மொபைலை எடுத்து பார்க்குறேன், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி நல்ல கமெண்ட்டு பேசுகிறவங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், நல்ல கமெண்ட்டு பேசுகிறவங்க நல்லவங்களும் கிடையாது, கெட்ட கமெண்ட்டு பேசுகிறவங்க கெட்டவங்களும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன். அந்த கெட்ட கமெண்ட் பண்ணுறவங்க என்னென்னா, ஒரு நாள்னாச்சும் இவன் நல்லா திருந்தி அவள் ஃபேமிலியோடு இருப்பாள் அப்படின்னு. அந்த திருந்துறது அப்படிங்கிறது என்னென்னா தப்பான வழியில சோசியல் மீடியாவே வேண்டாம் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஆட்கள் அந்த கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் அதுக்குன்னு அவங்களுக்காக வந்து நம்ம சுதந்திரத்தை வந்து நம்ம விட முடியாதுல்ல. அதனால வந்துட்டு எப்படியோ ஒரு வழியில் வந்து என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க. எனக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் வந்து சில்வர் பட்டன் வாங்க போகிறேன். ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க, பாய்ங்க. இந்த இதை வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா நீங்கள் தானே என்னைய சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் தூக்கி விட்டீங்க, அதுக்காக மட்டும்தான். பாய்ங்க.